டைம் பாஸுக்கு கூட உதவாத ஆளுங்க இவங்க. யாரு? இந்த தம்பி போல ஆட்கள் வந்து John Jebaraj டைம் பாஸ் பண்ணுறாரு, என்டர்டெயின் பண்ணுறாரு, என்கரேஜ் பண்ணுறாரு, இப்படி எல்லாம் பண்ணுறாரு. அதுக்கு கூட உதவாத ஆட்கள் தான் இந்த தம்பி போல ஆட்கள்லாம். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து john jebaraj குறை சொல்ல வந்துட்டாங்க. நாங்கள்லாம் ஜான் ஜெபராஜில் எதுவும் இந்த உலகத்தில் மாற்றத்தை கொண்டு வர முடியாது, நாங்கள் தான் மாற்றத்தை கொண்டு வர போகிறோம். எங்களுடைய மூத்த ஊழியர்கள் ஆதி காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் நாங்கள் எவ்வளோ பாடுபட்டுன்னு இருக்கோம், john jebaraj இதெல்லாம் வந்து பாழாக்குறாரு அப்படின்னு இந்த தம்பி சொல்கிறார். இந்த கிறிஸ்தவத்தில் எவ்வளோ முரண்பாடுகள் இருக்குது பாருங்க. எதுக்கு இதெல்லாம் நான் இவ்வளோ பேசிக்கிறேன்னா, முரண்பாடுகள் இந்த கிறிஸ்தவத்தில் முரண்பாடுகள், பைபிளை புரிஞ்சுக்கின வித விதமே தவறு. மனித வாழ்க்கையில் எவ்வளோ முரண்பாடுகள் இருக்குது பாருங்க. இந்த முரண்பாடுகள் இல்லாத இருக்கிறதுக்கு தான் இங்கே வழி சொல்லுது இந்த வேதம். அதெல்லாம் இவங்களுக்கு தெரியாது. இந்த வேதமானது ஒரு வாழ்வியல் புத்தகம் அப்படின்றது இவங்களுக்கு தெரியாது. இது ஒரு பாட்டு பாடணும், டான்ஸ் ஆடணும், காணிக்க போடணும், கை தட்டணும். ஒரு தம்பி என்ன சொல்றாரு, காணிக்க வாங்க மாட்டோம், நாங்களே ஜிபே நேம நம்பர் எழுதி வச்சுக்கிறோம், அதெல்லாம் எங்க நாங்கள் செய்ய மாட்டோம், உங்கள் காணிக்கெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு காக்கா வந்து போடும்.